கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். முருகர் வந்து மயில் மேலே ஏறி சுற்றுனதுனால அவர் ஞானப்பழத்தை பெறல. ஆனால் விநாயகர் வந்து என்ன பண்ணார்? அப்பா அம்மாவை சுற்றிட்டு, காரணம் நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த மயில் மேலே போன முருகர்கிட்ட வேல் இருந்தது, அதை தவற விட்டார். அதை தேடி இருந்ததுனால ஒரு ஞானப்பழம் கிடைக்கல. சத்குரு கிட்ட கேட்டால் இப்படி தான் சொல்லுவார். ஒரு பொட்டை ஒருத்தன் காணாமல் போயிட்டு இருக்கிறான், எங்கே காணாமல் போயிட்டு இருக்கிறான்னா கூர்ந்து கவனிச்சின்னா அங்கே ரெண்டு சொட்டு தண்ணி இருந்திருக்கும்ட்டான் ஒருத்தன். அவன் காணாமல் போகிற நேரத்தில் என்ன விட்டீங்க நீங்கள், ரெண்டு ட்ராப் தண்ணியை விட்டீங்கன்ட்டான், மறந்துட்டீங்கன்னு. நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா புரியும். ஒரு பொட்டை காணோம், ஒரு புறம்போக்கு ரெண்டு சொட்டு தண்ணி இருந்துருந்தான். நான் அந்த மாதிரிலாம் போய் சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க. நான் அந்த ஆளு இல்லை. மயில் மேலே ஒருத்தன் ஏறி சுற்றுன்னு வர முடியுமா? ஒருத்தன் மயில் மேலே ஏறி உட்காரது பெரிய விஷயம். அந்த மாதிரி மயிலை யாருன்னா பார்த்துக்கிறீங்களா? சரி, அந்த மேலே மேலே மயிலை ஏறணும்னா ஒரு பிறந்த குழந்தையா இருந்தால் போட்டு கட்டி விட்டா அது எங்கே கட்டுறதுன்னு தெரியல. மயிலை கட்ட பறக்குமா? சரி, ரெக்கையை விரித்து வச்சுட்டு அதில் போய் இது பறக்கிற மாதிரி கட்டி வச்சிருவோன்னு வச்சுக்குவோம். அந்த குழந்தைய தூக்கின்னு சுற்றினா அந்த குழந்தை எதனா சுற்றின்னு வந்துடுமா? உலகத்தையே சுற்றி வர அளவுக்கு தகுதி இதா மயிலுக்கு? ஒரு இரநூறு மீட்ரு பறக்குமா இது? பாவம், அதுவே இவ்வளோ பெரிய தொகையை வச்சுன்னு இருக்குது. அது தூக்கினே பறக்க முடியல, கொ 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 கொன்னு ஊந்துது பொத்துன்னு. பொம்பளை மயில் பறக்கிற தூரத்துக்கு ஆம்பளை மயிலால் பறக்க முடியல. நான் நேரடியாக பார்த்துட்டு வந்துக்கிறேன். இந்த கதை சொல்லிக்கிறாங்களே, அப்போ அவங்க முட்டாளா? இப்படி யோசிப்போம். அப்போ சொன்னாங்கல்ல, அப்போ அவங்க முட்டாளா? ஒரு அறிவாளி படிப்பான் புரிஞ்சுப்பான்னு சொன்னால் முட்டாளுங்களே படிச்சுன்னுக்கிறானுங்க, முட்டாளுங்களே பேசிங்கிறானுங்க. இந்த கேள்வி கேட்கணும்னு மதிய சொல்லணும், எப்படி தான் பேசிக்கிறானுங்க? எவனா கேள்வி கேட்டு தெளிவானவனா போனோம். மயில் எங்கே இருக்குதுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணுமா இல்லையா? மயில் எங்கே இருக்குது கேட்கணுமா இல்லையா? அப்போ அது வேல் மாதிரி இருக்குது. வேல் மறிக்கிறத வச்சு தான் நான் என்ன பண்ணுகிறேன், ஊரெல்லாம் உபதேசம் வாங்கணும்னு புரியும் நான் பேசுறது. அப்போ வேல் மறிக்கிற மயில் வச்சுன்னு ஊரெல்லாம் என்ன பண்ணுகிறேன், சுற்றினுக்கிறேன். வேல் மறிக்கிற மயில் வச்சுன்னு ஊரெல்லாம் சுற்றினாக்கா ஞானம் ஞானம் அடைய முடியாதுன்ட்டாங்க. தெளிவாக சொல்லிட்டாங்க. என்னான்ட்டு, வேல் இருக்குது வினை இருக்குது அப்படிலாம். வேலும் மயிலும் லாரியில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வேலும் மயிலும் துணைன்னு போட்டு வச்சுருப்பான். நல்ல வேலை பிரேக்கும் ஸ்டேரிங்கும் துணைன்னு போடாமல் போயிட்டானுங்க. ஆக்சுவலாக லாரிக்கு எது துணை?
பிரேக்கும் ஸ்டேரிங்கும் தான் தோணு. அதானே எழுதி வச்சிருக்குண்ணா. சவுண்ட் ஆரணும்னு எழுதி வச்சவங்களாம் தப்புன்னு நினச்சிக்கிறான் அவன். வேலும் மயிலும் துணைன்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது, சேவல் போட்டு துணி வைப்பான், சேவல் துணைன்ட்டு. சில பேர் சேவலே சாப்பிட மாட்டான். இந்த முருகர் பெரிய டேமேஜ் பண்ணிட்டார் எல்லாரையும். அந்த புக்கு எழுதுன சொன்னான்ல ஒருத்த கதை மாதிரி, ம மயில் முருகர் வந்து மயிலில் போய் உலகத்தை அஞ்சாருன்னு. அவனுக்கு எனக்கு டீல் இருக்குது, புரியுதா உங்களுக்கு? என்கிட்ட உபதே உபதேசம் வாங்கணுங்க இந்த கல்ல கதை ஒரு அற்புதம். என்கிட்ட உபதேசம் வாங்கணுக்கு இந்த இப்போ நான் பேசுகிற பேச்சு கூட எப்படி இருக்கும் அவனுக்கு? இப்போ நீங்கள் வந்து நன்றி ஐயா, வணக்கம் ஐயா, இந்த மாதிரி ஒரு குருவை நான் சந்திக்கல ஐயான்னு எழுதுவீங்களா? இவனா மென்டலாக இருப்பானுங்க பொழுது இவனுங்கன்னு நினச்சி நிற்பான். நினைப்பானா நினைக்க மாட்டானா? தப்பு உங்ககிட்டயா அவங்ககிட்டயா? ஒத்துப்பா, நம்ம புரியாமல் பேசுகிறோன்ட்டு. அவன் எதை ஒத்துக்கினான்? மயில் மேலே ஏறி உட்காந்து பறந்த ஒரு முருகரை ஒத்துக்கினான். வேலை போட்டு தேனார்னா எவ்வளோ தெனாவலாக பேசுகிறான்னு நினச்சிப்பான். அப்போ வேலுக்கும் மயிலுக்கும் ஏதோ ஒரு துணை, ஏதோ லிங்க் இருக்குதுன்னு தெரிஞ்சால் தானே ஆச்சு. அது சேவலுக்கும் துணை இருக்குதுன்னு அடையாளமாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் தானே தெரியும். அதை பற்றி அக்கறையே இல்லை. சொன்னவொன்னே ஒன்றை முட்டாளாக்கிடணும், இல்லை சொன்னவொன்னே அறிவாளி ஆக்கிடணும், அவள் தான். அவர் சொன்னால் எது சொன்னாலும் சரியாக தான் இருக்கும். மயிலில் பறந்தாங்கன்றான் ஒத்த. அப்படிலாம் பறக்க முடியுமாடா, அறிவுக்கு தான் உனக்குன்றான் இன்னொருத்த. அவன் ஏதோ இன்னொன்று சொல்லுவான், இன்னொன்று சொல்லியிருப்பானா இல்லையா? யாருக்கு தெரியும்? நைட்டு வெத்தலை பாக்கு போட்டுக்கலாமாமான்றா. என்ன சொன்னா? வெத்தலை பாக்கு போடலாமாமான்றா பொண்டாட்டி. இப்போ யாருக்கு புரியும் அது? யாருக்கு சொன்னா வெத்தலை பாக்கு போடலான்ட்டு? சுண்ணாம்பு காலியாச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா அவோ. இவன் என்ன சொன்னான்? வெத்தலை பாக்கு போடலாமான்னா. அவன் என்ன சொன்னான்? சுண்ணாம்பு காலியாச்சுன்னா என்ன பண்ணுவே? ஏன் அப்படின்னா, ஆமாம், ஒரு சுண்ணாம்பு எவ்வளோ நேரம் தான் ஆச்சுன்னு இப்போ அடிச்சு அடிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு, சுண்ணாம்பு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்? அதுமா அங்கே நோவுது இங்கே நோவுதுன்னாக்கா வெத்தலை பாக்கு போட்டு சுண்ணாம்பு இல்லைன்னா ஏன் அங்கே நோவும்? இப்போ வந்து ஒருத்தன் வரான், நாங்கள்லாம் திராவிடர்கள், வெத்தலை பாக்கு போட்டு சுண்ணாம்பு இல்லைன்னா இதை போய் படிச்சுட்டு பேசுகிற நீங்களாம் யாரு? முட்டாளுன்ட்டான். இந்த பக்கம் இல்லைங்க, வெத்தலை பாக்கு போட்டால் அது ஒரு அக்தர் இருக்குது, சுண்ணாம்பு டப்பாவில் சுண்ணாம்பு என்ன ஆகிடும், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருப்பீங்க, காஞ்சிட்ருக்கோம், அதனால என்ன ஆயிடுச்சு, அது பத்தமாக போயிடுச்சு. ரெண்டாவது அந்த சுண்ணாம்பு சாதாரண விஷயம் கிடையாது. என்னதான் வெத்தலை பாக்கு போட்டால் கூட சுண்ணாம்பு மிக்ஸ் பண்ணால் தான் என்ன ஆகும், செவக்கும். அதனால் சுண்ணாம்பு பத்தலைன்னு அப்படின்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? இப்போ ரொம்ப புரிதல் உள்ள ரெண்டு பேர் வந்துட்டாங்களா இல்லையா? சொன்னவன் பேஜாராகிடுவான். நாங்கள் ஏய் நாங்கள் எனக்கு நானும் எங்கள் மாமாவன் பேசுனது நீ ஏன் ஓட்டு கேட்டேன்? இப்போ கூட நீங்கள் சிரிச்சிங்கன்னு வச்சிங்களேன், அவனுக்கு புரியலன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவானுங்க. ஒருத்தன் அதுக்குன்னே நாலு பேர் கூட்டு வச்சு சிரிச்சிங்கிறான்னு. நீங்கள் புரிஞ்சு சிரிக்கணுமே அவனுக்கு புரியாது.
இப்போ வேலு மயில் புரிஞ்சிச்சா? இப்போ விநாயகர்னா எல்லா வினைகளுக்கும் நாயகம். எல்லா வினைகளுக்கும் நாயகமாக இருக்குது உடம்பும் மனசும். உடம்பும் மனசையும் சுற்றி வந்தால் என்ன பண்ணிடலாம்? ஞானம் மஞ்சிடலாம். தெளிவாக தானே சொல்லிக்கிறாங்க, நல்லா தானே சொல்லிக்கிறாங்க. இவன் அம்மா அப்பானா என்ன நினச்சிங்கிறான்? குடிகார அப்பாவும் குப்பையில் போட்ட அப்போ அம்மாவே நினச்சிங்கிறான். குப்பை தொட்டியில் போட்டு போயிட்டால ஒரு அம்மா, அவோ கோட்டை கட்டும் ராஜாவுக்கு பிள்ளை இல்லையாம், குப்பை தொட்டி மட்டும் ஒரு பிள்ளைன்றதாம். பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரி குப்பை தொட்டியில் பிறந்த குழந்தை என்ன ஆவான்? தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை. ஆனால் தானே உங்கள் அப்பான்னு ஒருத்தன் சொன்ன செருப்பலாச்சான் தெரியுமா? ஒரு படத்தில் பார்த்திப்பேன், ஒருத்த உன்னை தானே தேர்னுக்கிறேன், எங்கள் அம்மாவை கற்பழிச்சிட்டு போயிட்டு. அப்போ சந்தர்ப்பம் ஆளாளுக்கு மாறுது தானே. அப்போ அப்பா அம்மா எதை சொன்னாங்கன்னு தெரியணுமா இல்லையா? அதையும் கேட்கல, இதையும் கேட்கல, கதையும் கேட்கல. ஒருத்தன் இல்லைன்றான் ஒரு பக்கம், இருக்குதுன்றான் இன்னொரு பக்கம். நம்ம என்ன ஆகிட்டான்? நம்மக்கிட்ட கேள்வியே இல்லை. நம்ம சுயமாவை கேள்வி கேட்டான். அது எவனை கேட்டானா அந்த கேள்வி நம்ம நினச்சிங்கிறான். இப்போ நான் கேள்வி கேட்டவனுக்கும் எனக்குமானது டீல் இது. ஒருத்தன் நடுவில் போது கமாண்ட் எதுனா நான் என்ன பண்ணுறது? நாங்கள்லாம் பாரதிய ஜனதா பற்றி இந்து மக்களை கேவலப்படுத்துறான்னு ஒருத்தன், இந்த பக்கம் தீக்காக்காரனை இப்போ கேவலப்படுத்துறான்ட்டு. ஆமாம், பயங்கர அறிவாளி ஆகிட்டுக்கிறானுங்க ஒருத்தன். இல்லை கருப்பாக சட்டை போட்டுக்கிறவனுக்கும் காவி சட்டை போட்டணும் என்ன வித்தியாசம்னு கேட்குறேன் நான். இல்லை ரெண்டு பேருமே சிலை தான் மாலை போட்டுனுக்குறானுங்க. ஒருத்தன் பில்டிங்கெல்லாம் கட்டிட்டு உள்ளே வச்சுட்டு போட்டுனுக்குறான், ஒருத்தன் ப நடுவில் போட்டு காக்கா பேலை விட்டு போட்டுனுக்குறான். ரெண்டு பேரும் என்ன தான் பண்ணுகிறானுங்க? ஏன்டா உயிரகர் மேலே மாலை போட்டால் அதுக்கு ஒரு கமாண்ட் எழுதுறானுங்க, உனக்கு ஏன்டா இவ்வளோ மாலைன்ட்டு. ஒருத்தன் செத்து போனவனுக்கு மாலை போடுறான், அவனும் என்ன தான் கேட்குறான் கீழே வந்து, உனக்கே இவ்வளோ மாலைன்றான். ஒருத்தன் சிலையை வச்சுட்டு உள்ள கோயில் வச்சுன்னு சாமி போட்டுனுக்குறான், நீ என்ன பெரிய மயிரா சாமியாரா, உனக்கு என்ன மாலைன்றான் இவன். அவனும் என்ன தான் சொல்கிறான். புரியுதா? இப்போ நான் மாலை போட்டுன்றதுக்கு ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை? போட்டவன் அவன், போட்டுக்கணவன் நான். எங்கள் ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் கட்டி பிடிச்சி உருணுக்கிறோம், என்ன நினச்சிக்கிறான் அந்த நாயை? புரியுதா? அப்போ விளக்கங்கள்லாம் எதுக்கு? யாருக்கு பதிலோ அவங்களுக்கு தான் அது கேள்வி, யாருக்கு கேள்வியோ அவங்களுக்கு தான் அது பதில். ஒட்டு கேட்டு என்ன பண்ணக்கூடாது? புரிஞ்சிக்க பார்க்க கூடாது. புரியலன்னு விட்டுன்றான், உனக்கு தேவையில்லைல்ல விட்டுரு. மற்றபடி அது கதைக்கு ஏதோ ஒரு அர்த்தம், ஆழமான உண்மை ஒன்று இருக்கும். உண்மையை கண்டுபிடிக்க பாரு, இல்லைன்னா விட்டு ஊரா ஓரமாக போ. ரெண்டு பேரும் உண்மையை பூச்சின்னு கதை பேசினாங்க. அவங்க அவங்க எங்கள் தாத்தா அவ்வளோ அழகாக சொல்லிடுறாரு. ஒரு சின்ன கதை தான். வந்தவன் ஒரு நாரதன் பழம் எடுத்து வந்து கொடுத்துட்டான் அப்படின்னு தானே. அப்போ அந்த கதைக்குள்ளே பின்னாடி ஏதோ ஒரு அர்த்தம் வச்சுக்கிறாங்க. அந்த அக்கா அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்ட்டு. அவனே குளிக்கிட்டான், கீழே ஊந்துச்சு, தூசு எடுத்து ஃபூ ஃபூன்னு ஊதிச்சு. அந்த கேள்வி ஒன்று என்ன சொல்லிட்டானுங்க, இதுதான் சுட்ட பழம் சுடாத பழம்னு ஆயிட்டானுங்க. நம்ம என்ன செய்ய முடியா? முதல்ல பழம்னா என்னன்னு தெரியாமே சுட்ட பழம் எது சுடாத பழம்ன்றானுங்களே, நாவல் பழம்னு கண்டுபிடிச்சிட்டுக்கிறான் பாரு. ம் என்ன தெரிலப்பா. நாவல் பழம் சாப்பிட்டா கீழே தான் ஊதினுங்கணும். மாம்பழம் சுட்டா என்ன ஆகும் தெரியாது. தெரியுமா? மாம்பழத்தெல்லாம் சுட்டு செய்வாங்கன்ட்டு பெங்களூரில் ஜெல்லி, மேங்கோ ஜெல்லி எப்படி செய்வாங்க? பழத்தை சுட்டா ஜெல்லி, காயை சுட்டா மாவுன்னா ஊறுகாய். பனம்பழத்தை மட்டும்தான் சுட்டு சாப்பிட்ணும், நல்லாயிருக்கும். அப்போ மீனிங்கெல்லாம் வேறு வேறு, எல்லாருக்கும் என்ன பண்ணாது, புரியாது. இப்போ நான் சொல்கிறது கேள்வி கேட்டவர் உபதேசம் வாங்கினவராக இருந்தால் என்ன பண்ணுவார்? புரிஞ்சுப்பார். கேள்வி கேட்டவர் உபதேசம் வாங்காதவராக இருந்தால் புரியாது. அதுக்கு நானா பொறுப்பேன்? புரியாதபடியே இவனும் பேசிக்கிறான்னா நானா பண்ணுறது? நான் தான் வயிறு ஒன்று வச்சுன்னு வாழ்ந்துங்கிறேன்ல, கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டுனா பண்ணு தெரிஞ்சுக்கப்பாரு, இல்லைன்னா விட்டுருன்னா இப்போ அது ஒரு விஷயமா. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.